ஓடும் பஸ்ஸில் சுய நினைவை இழந்து சரிந்த தேரர், பெரும்பான்மையினர் வேடிக்கை பார்க்க துரிதமாகச் செயல்பட்ட மடவளவை சுல்பினானா தொடர்பான தகவல் ஒன்றை இன்றைய JAFFNA Tamil டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். பஸ்ஸின் முன் சீட்டில் அமர்ந்திருந்தபடி தேரர் ஒருவர் மதகுரு திடீரென வாந்தி வாயில் நுரை தள்ள கண்கள் செருகிய நிலையில் சுயநினைவை இழந்து சீட்டில் பக்கவாட்டில் சரியும் போது அவருக்கு இரண்டு சீட்கள் தாண்டியிருந்த மடவளவை சுல்பினானா அவரை துரிதமாக எழுந்து அவரை தாங்கி பிடிக்கின்றார். அவரை கைகளில் தாங்கியபடி முதுகில் தட்டி பேச்சு கொடுத்து சுயநினைவை அடையச் செய்தேன். தொடர்ந்தும் சளியுடன் கூடிய வாந்தி எடுத்து சுயநினைவை அடைந்தார். அதிக சளி தொல்லையினால் சாப்பிடும் சமிபாடடைந்திருக்கவில்லை. ஒரு பேக் ஒன்றை பெற்று வாந்தியை எடுக்க உதவினேன். அவர் மேல் படுத்திருந்த வாந்தியை வாய் முதற்கொண்டு துடைத்து விட்டேன். நான் கவனித்த வகையில் நானும் இன்னொருவரும் தான் முஸ்லிம்கள். பஸ்ஸில் அனைத்து சீட்களும் நிரம்பி நின்று கொண்ட சிலர் பயணித்தனர். இருந்தாலும் ஒருவரும் உதவிக்கு முன்வரவில்லை. உதவுங்கள் உதவுங்கள் என்று சொன்னார்களே தவிர உடன் வந்திருந்த இருபத்தி ஐந்து வயதையொத்த மதகுருவும் என்ன செய்வதென்று திகைத்து நின்றாரே தவிர ஒத்துழைக்கவில்லை. இருந்தாலும் ஆச்சரியம் கலந்த வெட்க உணர்வு அவர்கள் முகத்தில் விளங்கியது. பலர் போட்டோ வீடியோ எடுப்பது எனக்கு விளங்கியது. பஸ் கண்டியை அடைந்ததும் பெரியாஸ்பத்திரிக்கு கொண்டு செல்ல முச்சக்கர வண்டியில் ஏற்றி நானும் ஏற முற்பட்ட போது மதகுருவுடன் துணைக்கு வந்திருந்த மதகுரு தங்களுக்கு சமாளித்து கொள்ள முடியும் என்றதும் ஓட்டுநருடன் நூறு ரூபாவை கொடுத்து வழி அனுப்பினேன். வாந்தியை பையில் பஸ்ஸில் எனக்கு ஒத்தாசையாக பக்கத்தில் நின்ற ஃபாரூக் நானாவிடம் மடவளவை பங்களா கெதரையில் திருமணம் முடித்த கண்டியைச் சேர்ந்தவர் கொடுத்த கழிவுத் தொட்டியில் போடும்படி கூறினேன். பஸ்ஸை விட்டிறங்கி மக்கள் தங்கள் பாட்டில் விரையும் நிலையில் பெண்கள் சிலர் என்னை சூழ்ந்து நன்றி தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அதிகமாக நம் இனத்தவர் இருந்தும் யாரும் உதவிக்கு வரவில்லை என்பது வேதனையாக இருப்பதாக கூறினார். சூழ்நிலையை விளங்கிக் கொள்ளல், அவசரமாக இயங்குதல். இந்த விடயத்திலிருந்து கற்ற விடயங்கள்: முடிந்தளவு பிறர் உதவியை நாடாமல் எனக்கென்னவென்று பின் வாங்காமல் இருக்கல் வேண்டும். இவற்றுக்கு மேலாக இரக்க சுபாவம், உதவி செய்யும் பண்பு என்பன குலம், கோத்திரம், ஜாதி, மதம், நிறம் என்பவற்றை தாண்டிய மனிதநேயம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் குடிகொண்டு நடைமுறைப்படுத்தினால் சமூகங்களுக்கு இடையில் நல்லெண்ணத்தை உருவாக்கலாம் ஓரளவாவது. பூரண மன திருப்தியுடன் இன்றைய நாள் அமையப்பெற்றதாக காரணமாக அல்லாவுக்கு எல்லா புகழும் என்று அவர் சொல்லி முடிக்கின்றார்.
இன்று நாங்கள் பார்த்த விடயம், ஓடும் பஸ்ஸில் சுயநினைவை இழந்து சரிந்த தேரர் பெரும்பான்மையினர் வேடிக்கை பார்க்க துரிதமாக செயல்பட்ட மடவளவை சுல்பினானா தொடர்பான தகவல் ஒன்றை பார்த்திருந்தோம். அவருக்கு பல தரப்பு மத்தியிலிருந்தும் அவருக்கு வாழ்த்துக்களும் குவிந்த வண்ணம் இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.